இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த லைவ் வந்து நவாம்சத்தில் கிரகங்கள். ஓகேங்களா? சோதிட ஆர்வலர்கள், முகநூல் நண்பர்கள், தொழில்முறை சோதிடர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் இந்த பதிவு நிச்சயமாக அமையும். நவாம்சம் அப்படிங்கிறப்ப ராசியை 9 பாகமாக பிரிக்கிறது தான் இந்த நவாம்சம். ஒரு ராசிக்கு 30 டிகிரி, இந்த 30 டிகிரியை 9 பங்காக பிரித்து அதுலேருந்து அமையப்படுறது. இப்போ ராசியில் ஒரு கிரகத்துக்கு சற்பலம் அப்படிங்கிறப்ப ஸ்தான வலிமை உண்டு. ஆனால் அம்சத்தில் ஸ்தான வலிமை கிடையாது. உச்சம், ஆட்சி இது மாதிரியே கிடையாது. அடுத்து வந்து கிரக பார்வை திருப்பலம் அப்படிங்கிறது ராசியில் உண்டு, ஆனால் அம்சத்துக்கு கிடையாது. திக்பலம் உண்டு ராசியில், ஆனால் அம்சத்துக்கு திக்பலம் கிடையாது. அம்சத்தில் என்ன ஒன்றுனா கிரகங்களுடைய சேர்க்கையை மட்டும் வேணால் எடுத்துக்கலாம். அப்போ ராசியில் வந்து லக்கணம் 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு இடம் எண்கள் உண்டு. ஆனால் அம்சத்தில் அந்த எண்களும் கிடையாது. ஓகேங்களா? இப்போ அம்சம் எதுக்கு தான் பயன்படுது அப்படிங்கிறப்ப ஒரு கிரகம் எத்தனை பாகையில் நிற்கிறதுங்கிறத நம்ம அம்சத்தை பார்த்தாலே டக்குன்னு தெரிஞ்சிடலாம். இந்த பாதசாரத்தில் இப்படி பார்த்து தெரிஞ்சு பொதுவாக இப்போ ராசியில் ஒரு கிரகம் எப்பவுமே சில நேரத்தில் ராசி அம்சம் ரெண்டுலையும் ஒரு கிரகம் எங்கே இருக்குங்கிறத பாதசாரத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். ராசியில் எந்த வீட்டில் இருக்குது, அம்சத்தில் எந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு கிரக பாதசாரத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். அடுத்து பாதசாரத்தை வச்சே டிகிரியே முடிவு பண்ணலாம். ஓகேங்களா? ராசியில் ஒரு கிரகம், அம்சத்தில் ஒரு கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் எளிமையாக சோதிடர்கள் சில நேரத்தில் பாதசாரத்தை பார்க்காமலே எத்தனை பாகக்குள்ளே நிற்கிறதையும் அனுபவம் வர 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 கண்டுபிடிக்க முடியும். ராசி உதாரணமாக அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதற்பாதம் மேச வீடாக இருந்தால் இப்போ அஸ்வினி, அதே மாதிரி இங்கே அம்சம் வரும்போது எப்படி இருக்கும்னா அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படிங்கிறப்ப மேச வீடு, 2ஆம் பாதம் ரிஷப வீடு, 3ஆம் பாதம் மிதுன வீடு, 4ஆம் பாதம் கடக வீடு. அது மாதிரி பரணிங்கிறப்ப முதல் பாதம் சிம்மம், 2ஆம் பாதம் வந்து கன்னி, 3ஆம் பாதம் துலாம், 4ஆம் பாதம் விருச்சகம். இது மாதிரி கார்த்திகைங்கிறப்ப முதல் பாதம் தனுசு, 2ஆம் பாதம் மகரம், 3ஆம் பாதம் கும்பம், 4ஆம் பாதம் வந்து மீனம். இப்போ இது மாதிரி வரும், சுற்றி சுற்றி வரும். இதை வந்து நான் ஷார்ட்கட்டாக சில இடத்துல ஒரு ஐடியா வச்சுருக்கேன். குருவோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம். குருவோட நட்சத்திரங்கிறப்ப புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. சந்திரனுக்கு வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம். அது கேதுக்கு அஸ்வினி, மகம், மூலம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் மேசத்துலேருந்து மிதுன, மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் அந்த 4 வீடு வரும். மொத்தம் 3 நாளாக பிரிச்சோம். மேசத்துலேருந்து கடகம் 1, சிம்மத்துலேருந்து விருச்சகம் 1, தனுசுலேருந்து மீனம் 1. அப்போ அந்த குருவோட நட்சத்திரம், சந்திரனுக்கு ஒரு நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரங்கள் 1ஆம் பாதமாக இருந்தால் மேச வீடு, 2ஆம் பாதம் ரிஷப வீடு, 3ஆம் பாதம் மிதுன வீடு, 4ஆம் பாதம் கடக வீடு. அதே மாதிரி அடுத்து இந்த பக்கம் வரும் பொழுது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்தாலும், சுக்கிரங்கிறப்ப பரணி, பூரம், பூராடம் இப்படிலாம் வந்தால் முதல் பாதம் சிம்ம வீடு, ரெண்டாம் பாதம் கன்னி வீடு, மூணாம் பாதம் துலாம், நாலாம் பாதம் விருச்சகம். இப்படி ஒரு சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக புதன், புதன் கிடையாது, புதன்னாக்கா அங்கிட்டு வந்துடும். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக சனியோட வீடுகள், சனியோட நட்சத்திரம், அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இது மாதிரில பிறந்தா பூசமா ஒரு கிரகம் இருந்தா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதுல ஒரு கிரகம் இருந்தா முதல் பாதமா இருந்தா அம்சத்துல சிம்ம வீடு, ரெண்டாம் பாதம் கன்னி வீடு, மூணாம் பாதம் துலா வீடு, நாலாம் பாதம் விருச்சிக வீடு, சனிக்கு அது தரும். ஓகேங்களா? அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக வேற அப்படிங்கிறப்ப செவ்வாய் நட்சத்திரம் இருக்கு. செவ்வாய் நட்சத்திரங்கிறப்ப மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்துக்களை பிறந்தவங்களுக்கு முதல் பாதம் வந்து சிம்ம வீடு, ரெண்டாம் பாதம் கன்னி வீடு, மூணாவது துலா வீடு, நான்காம் வீடு வந்து விருச்சிக வீடு. அதே மாதிரி இந்த பக்கம் தனுசுலேருந்து மீனங்கிறப்ப புதனுடைய நட்சத்திரமான ஆகிய கேட்ட ரேவதி, திருவாதிரை சுவாதி சதயங்கிற ராகுவோட நட்சத்திரம், கார்த்திகை உத்திர உத்திராடம் அப்படிங்கிற சூரிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களை பிறந்தவங்க, இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஒரு கிரகம் நின்னா பிறந்தவங்களே வருது. இந்த 3 நட்சத்திரங்கள்ல பாதத்துல ஒரு கிரகம் நின்னா, முதல் பாதத்துல இருந்தா தனுசு வீடு, ரெண்டாம் பாதம் மகர வீடு, மூணாம் பாதம் கும்ப வீடு, நாலாம் பாதம் வந்து மீன வீடு. அது மாதிரி கார்த்திகை உத்திரம் உத்திராடம் 3க்கும். அது மாதிரி திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தாலும் திருவாதிரை இதுல ஒரு கிரகம் நிற்கும். திருவாதிரை இருந்தால் ராசியில மிதுன வீட்டில் இருக்கும். அம்சத்துல ஒன்றாம் பாதமா இருந்தா தனுசு, ரெண்டாம் பாதம் மகரம், மூணாம் பாதம் கும்பம், நான்காம் பாதம் மீனம். இப்படிதான் அந்த நட்சத்திர சாரங்களை வச்சுக்கிட்டு ராசியில ஒரு கிரகம் எங்க இருக்கு, அம்சத்துல எங்க இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்ப அம்சத்துல பலன் எடுக்கிறப்ப உச்சம் என்றோ ஆட்சி என்றோ பார்க்குதுன்னோ வச்சுக்க கூடாது, கிரக சேர்க்கை எடுத்துக்கணும். அடுத்தபடியாக அம்சத்துல பலன் எடுக்கிறப்ப சுப வர்க்கம் ஏறி இருக்கா, பாவ வர்க்கம் ஏறி இருக்கா. சுப வர்க்கம்னா குருவோட வீடு தனுசு மீனத்திலேயோ, ரிஷபம் துலாம், வளர்பிறை சந்திரனா கடக வீடு, இது போன்ற வீடுகள்ல இருந்தா கிரகம் அம்சத்துல சுப வர்க்கம் ஏறி இருக்கு. ராசியிலே ஒரு கிரகம் கெட்டிருந்தாலும் சில நேரம் ராசியிலே ஒரு கிரகம் கெட்டிருக்கணும், சுக்கிர ராகுவோடு சேர்ந்து கெட்டிருக்கும். ஆனா அம்சத்துல இது மாதிரி தனுசு இது மாதிரி சுபருடைய வீடுகள்ல இருந்தா அவை வந்து நல்ல பலனை தரும். இதுதான் பாவம் இருக்குங்கிறப்ப மகர கும்பம் மேச விருச்சம் போன்ற சனி செவ்வாயோட வீடு, அரைப்பாவரான சிம்ம வீடு, தேய்பிரை சந்திரனா இருந்தா கடக வீடு, இது போன்ற அமைப்புகள்ல ஏறும் பொழுது அவை வந்து பாவ வர்க்கம் ஏறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். ராசியில புது பாவியோடு சேர்ந்த புதனாக இருந்தால் மிதுன வீடு ஏறினா பாவ வர்க்கம், சுபரோடு சேர்ந்த புதனாக இருந்தால் மிதுன வீடு கன்னி வீடு ஏறினா சுப வர்க்கம். இந்த மாதிரி பாவ வர்க்கம் ஏறி இருக்கா, சுப வர்க்கம் ஏறி இருக்கா, அம்சத்துல கிரகங்களுடைய சேர்க்கை சுப கிரகங்களோட சேர்ந்திருக்கிறதா, இப்படியெல்லாம் பொறுத்து அம்சத்தை வச்சு நம்ம பலன் எடுக்கலாம். ராசியிலே ஒரு கிரகம் கெட்டு போயிருந்தாலும் ஒரு கிரகம் அம்சத்திலே வலுப்பெற்றிருந்தா அதன் திசைகள்ல நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது தான் அந்த நவாம்சத்துடைய விதி. அம்சம். அம்சம்ங்கிறப்ப இதுதான் முக்கியம். சில பேர் என்னன்னா அம்சம் அப்படிங்கிறப்ப பிற்பகுதியெல்லாம் பலன் தரும், ராசி பிற்பகுதி பலன் தரும், அப்படிலாம் அதெல்லாம் அப்படியெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஓகேங்களா? அப்போ நவாம்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அம்சத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் முக்கியமான பலன். அப்போ ராசியில் எப்படி இருக்கிறது, அம்சத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு பலன் சொல்ல வேணும். அதுதான் முக்கியம். அதனால வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் கிரக பலனை எடுக்கும்போது ராசியில ஸ்தான வலிமையை பார்க்கலாம், லக்கணத்திலிருந்து ஆதிபத்தியம் இருக்கு, எந்த கிரகம் பார்த்துருக்குது, சேருது, அதுக்கடுத்து திக்பலம் பெற்றிருக்கா, இப்படியெல்லாம் பல்வேறு விஷயம் பார்க்கும். பாவக்கிரகம் வந்து ஸ்தான வலிமை இழந்து திக்பலம் பெறணும். சுபகிரகங்கள் ஸ்தான வலிமையும் பெறலாம், திக்பலமும் பெறலாம். பாவக்கிரகங்கள் இருந்தால் சுபர்களோட சேர்ந்து இருந்தாலும் சுபருடைய பார்வை பெற்றால் நல்லது தரும். சுபகிரகங்களாக இருந்தால் பாவக்கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறப்ப கெடுபலனையும் இன்னும் வேறு சில பலன்கள் சுபரோட பார்க்கும்பொழுது கூடுதலான நல்ல பலனையும் தரும். இப்படியெல்லாம் பாவ சுபர் இப்படி போன்ற பல்வேறு விஷயங்களை ஒன்றாம் இடத்துல இருக்கா, ரெண்டாம் இடத்துல இருக்கா, இப்படி பல்வேறு விஷயங்களை பார்க்கணும். அம்சத்தில் பொறுத்த வரைக்கும் இது சுப வர்க்கம் இருக்கா, பாவ வர்க்கம் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நம்ம அவசியமாக பார்க்கணும். ஓகேங்களா? அதுதான் முக்கியம். அடுத்து கேள்வி கேட்டிருக்காங்க யாரு? ராக்கி மகேஷா. தம்பி, உங்களுக்கெல்லாம் வந்து வேற லைவ், உங்கள் மாதிரி ஆளுக்கெல்லாம் வேற லைவ். நான் வந்து சோதிடம் தொடர்பான இதை போல சோதிடம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அது சம்பந்தமான விஷயங்களை இங்கே வந்து பார்க்க வாங்க. சோதிடம் தொடர்பான இது வந்து சாதகம் சம்பந்தமான விஷயங்களை அஸ்ட்ராலஜி ஃபீல்டு, இந்த சாதகம் பார்க்குறவங்க அவங்களுக்காக போடக்கூடிய ஒரு லைவ் அப்படிங்கிறதையும் குறிப்பிடத்தக்கது. சோதிடம் தொடர்பான வினாக்களை நீங்கள் எழுப்பும் பொழுது அதற்கு விடை தர காத்திருக்கிறேன். வேறு விதமான விஷயங்கள்ல நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு லைவ் இருக்கும், அது மாதிரி அமைப்புகளில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேயா? இப்போ அது மாதிரி இந்த நவாம்சத்தில் இந்த பலன்கள், அம்சம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கணும். பொதுவாக பலன் சொல்றதுக்கு ராசியே பிரதானம். ராசியை வச்சுக்கிட்டே பெரும்பாலும் எல்லா பலன்களையும் சொல்லிட முடியும். ராசி, அந்த கிரகம், பாதசாரம், டிகிரி எத்தனை டிகிரியில் இருக்கு அப்படிங்கிற அமைப்பு. அம்சத்தை எதை எடுத்துக்கிறோம்னா அம்சத்தை எடுத்துக்கணும். நிறைய வந்து நிறைய கட்டங்கள் இருக்கு. அவ்வளோ ராசி, அம்சம், அடுத்து திரைக்காணம் இப்படி போயிட்டே இருக்கும். 12 வகைக்கு கூட T6, T5, T7 இப்படி போயிட்டே இருக்கு. அது மாதிரி எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ராசி கிரகம் எங்கே என்ன நட்சத்திர சாரத்தில் நிற்கிது, எத்தனை பாகையில் நிற்கிது, அம்சத்தில் எப்படி இருக்கு. ஓகேங்களா? அம்சத்தில் சுப வர்க்கம் ஏறி இருக்கா, பாவ வர்க்கம் ஏறி இருக்கா? ராசிலே ஒரு கிரகம் கட்டிருந்தாலும் அம்சத்தில் வந்து சுபரோடு சேர்ந்து வந்து சுப வர்க்கம் ஏறி இருந்தால் அந்த திசை நல்லா தரும். ராசியில் ஒரு கிரகம் வந்து நல்லாவே இருந்தாலுமே சில நேரங்கள் அம்சத்தில் பாவ வர்க்கம் ஏறி பாவரோடு சேர்ந்திருந்தால் அந்த யோக பங்கம் அடையக்கூடிய ஒரு அமைப்புகள்ல இருக்கும். சில நேரங்களில் ராசியில ஒரு கிரகமும் அம்சத்தில் ஒரு கிரகமும் ஒரே வீட்டில் இருந்தால் தான் வர்க்கோத்தமம்னு சொல்லுவோம். உதாரணமாக மேச வீடாக இருந்தால் அஸ்வினி 1ஆம் பாதமாக இருந்தால் ராசிலையும் அம்சத்துலையும் ஒரே வீட்டில் மேச வீட்டில் இருக்கும். ரோஹிணி 2ஆம் பாதம்னா ராசியிலையும் ரிஷப வீடு, அம்சத்துலையும் ரிஷப வீட்டில் இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய கிரகங்களை வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் பலம் பெற்ற கிரகங்களாக கருதப்படுகிறது அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால பொதுவாக இப்போ அம்சம் அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுகிறது அப்படின்னா, சில நேரங்களில் ராசியிலே கெட்டிருந்தாலும் அம்சத்துல சுப வர்க்கம் ஏறி இருந்தா அந்த திசை நல்லா தரும். சில நேரங்களில் வந்து கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுட்டு பலன் சொல்லுவோம், ராசியை மட்டும் பார்த்துட்டு அம்சத்துல சுப வர்க்கம் ஏறி இருக்கும், ஆனால் பார்க்காம பலன் சொல்லுவோம். ஆனால் சார் இந்த திசையும் உங்களுக்கு சரியில்லை, ஆனால் அந்த திசையை சூப்பராக இருக்குது சார், ரொம்ப பரவாயில்லாம இருக்குது சார் அப்படிம்பாங்க. காரணம் அம்சத்துல சுபரோடு சேர்ந்து சுப வர்க்கம் ஏறி இருக்கிறது. அதனால வந்து ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அம்சம் அப்படிங்கிறப்ப அவை அந்த கிரகத்தினுடைய வலிமையை கூடுதலாக முடிவு செய்வதற்கு ராசியிலே ஒரு கிரகம் வலிமை குறைந்திருக்கிறப்ப அம்சத்துல எப்படி இருக்கு, அம்சமும் கெட்டு போயிருச்சுன்னா அந்த திசை மோசம். ராசியிலே ஒரு கிரகம் நல்லா இருந்து அம்சத்திலேயும் ஒரு கிரகம் சூப்பரா இருந்தா சுபவர்க்கம் இருந்தா திசை யோகத்தை கொடுக்கும். ராசியில கெட்டிருந்து அம்சத்துல சுபவர்க்கம் இருந்தா ஓரளவு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகள்ல இருக்கும் அப்படிங்கிறதான் முக்கியம். இதுதான் இந்த நவாம்சத்தை பற்றியான விஷயங்களை உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இந்த இதில் வந்தது. இப்போ நான் சொல்லிட்டேன் எப்படி ராசியில எப்படி கிரகம் இருக்கு. ராசியில ஒரு வீட்டில் ராசியில வந்து பார்க்குறப்ப நான் அஸ்வதி பரணி கார்த்திகை முதப்பாதம் வந்தால் மேச வீடு, கார்த்திகை முக்கா ரோகிணி மிருகசீர அரை முதல் 2 பாதமாக இருந்தால் ரிஷப வீடு, மிருகசீர 3 4 திருவாதிரை புனர்பூசம் முதல் 3 பாதமாக இருந்தால் மிதுனம், புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்யம் கடகம், மகம்பூரம் உத்திரம் முதல் பாதமாக இருந்தால் அங்கே சிம்ம வீடு. அதுக்கு அடுத்தபடியாக உத்திரம் முக்கால் அஸ்த சித்திரை அறையாக இருந்தால் கன்னி வீடாகும், சித்திரை பின்னரே சுவாதி விசாகம் முக்கால் துலா வீடாகும், விசாகங்கால் அனுச கேட்ட விருச்சக வீடாகும், மூலம் பூராட உத்திராடம் வந்து தனுசு வீடாகும், உத்திராடம் முக்கால் திருவோணம் அவிட்டம் அரை மகர வீடாகும், அவிட்ட பின்னரே சதயம் புரட்டாதி முக்கால் கும்ப வீடாகும், புரட்டாதிக்கால் உத்திரட்டாதி ரேவதி வந்து மீன வீடாக சொல்லப்படுகிறது. அம்சத்திலேயே இது போன்ற அமைப்புகள்ல பார்த்து எடுக்கணும். கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி கடக லக்கணமா இருக்கு ஐயா. கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி கடக லக்கணம்.
எப்படி இருக்கு ஐயா? பொதுவாக வெறும் ராசி நட்சத்திரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பலன் சொல்றது அப்படிங்கிறது அதுக்கு பேர் ராசி பலன். ஓகேங்களா? இது இந்த ராசி பலன் அப்படிங்கிறது சில நேரங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து பலன் மாறும். புரியுதுங்களா? இப்போ பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியே குரு பார்க்கிறாரு. உங்களுக்கு ஏழரை சனி போன்ற அமைப்புகள்லாம் இப்போ இல்லை. ஓகேங்களா? அதனால ராசி அடிப்படையில் உங்களுக்கு விருச்சிக ராசி நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து தான் பலன் அமைகிறது. நீங்க விருச்சிக ராசி என்ன லக்கணம்னு சொன்னீங்க? கடக லக்கணம். கடக லக்கணமாக இருந்தால் சூரிய சந்திர செவ்வாய் குரு திசைகள் போன்ற திசைகள் வந்து நடந்து அவை வந்து சுபரோட சேர்ந்து சுபர் பார்வை பெற்றிருந்தால் அந்த திசை வரக்கூடிய காலங்களில் நல்ல பலனை தரும். மற்றபடி சுக்கிர புத சனி திசையாக இருந்தால் அந்த கெடுபலனை தரும். ஆனால் அது வந்து சில நேரங்களில் 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் நட்பு நிலையில் இருந்தால் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறதும் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். வேற பவானி அடுத்த தம்பியா வணக்கம் ஐயா. டேட்டா பர்த்து கொடுத்து ஜாதகம் கேட்கலாம் தான் சொல்லணே. என்னுடைய லைவ்ல நான் வந்து பொது வினா சோதனை தொடர்பான பொதுவான விஷயங்களுக்கு பலன் தர இந்த லைவை பயன்படுத்தி இருக்கிறேன். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு இங்கே பலன் தர அதுக்குரிய இதில் வரல. ஆனால் தனிப்பட்ட ஜாதக பலனை வேணால் நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ நம்ம தலைப்பில் நவாம்சத்தில் பலன்கள், நவாம்சத்தில் கிரகங்கள் தரும் பலன் அப்படிங்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் எப்படி இருந்தால் அம்சத்தில் கிரகங்கள் பலனை தரும் அப்படிங்கிறப்ப சுப வர்க்கம் ஏறி இருக்கணும், சுபரோட சேர்ந்து இருக்கணும். அதுக்கு வந்து அம்சத்துக்குள்ளே எதெல்லாம் இல்லை, ராசியில் பார்க்குற மாதிரி எதாவது அம்சத்தில் பார்க்கக்கூடாது போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு சின்ன லைவ் தான். நவாம்சத்தில் கிரகங்கள் தரும் பலன் அப்படிங்கிற தலைப்பில் மிக குறைவான விஷயங்களை உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்துட்டேன். மேலும் நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் போன்ற தகவல்களை என்னோடய WhatsApp number, cell number, Google Pay number, PhonePe number எல்லாம் ஒன்று தான். அதாவது 9715189647, 9715189647 எண்ணிற்கு உங்களுடைய பிறப்பு விவரங்கள் தந்தால் ஜாதகத்தை கணித்து ஃபோன் வழியாக ஜாதக பலன், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதி கொரியர் அனுப்புதல் போன்ற சேவைகள்லாம் செய்து வருகிறேன். நீங்கள் விருப்பப்படுறவங்க என் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறப்பு விவரங்களை தந்து ஜாதக பலனை பெறலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல்ங்கிற புத்தகம் இருக்குது. புத்தகத்தோட விலை வந்து 960 ரூபா. மொத்தம் 860 பக்கம் அடங்கிய குவாலிட்டியான பேப்பரில் உள்ள ஒரு புத்தகம். புத்தகம் வேணுங்கிறவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயா இருந்தாலும் கொரியர் சார்ஜ் ஒரு 70 ரூபா சேர்த்து அனுப்பணும். மொத்தம் 1035 ரூபா நீங்கள் என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனீங்கன்னா, அது ஃபோன்பேலோ அல்லது கூகுள் பேலையோ அனுப்பி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு உங்களோட அட்ரஸ் தந்தால் புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். ஓகேங்களா? பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.